அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தபடி combined civil service group two two A எக்ஸாம்ஸ்க்கான notifications வந்து அவுட் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல நாள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம எதிர்பார்த்தபடி ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்த் எண்டுக்குள்ள எதிர்பார்த்தோம், இன்னைக்கே வந்துருச்சு. ஓகேங்களா? எத்தனை வேகன்சி சார் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு வேகன்சி பக்கம் நம்மளுக்கு இருக்கு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி முந்நூறு வேகன்சி பக்கம் கொடுத்துருக்காங்க. இதுல குரூப் டூ எவ்வளவு சார் வேகன்சி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா போன முறை வந்ததை விட பாதிக்கு பாதி அதிகம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு வந்து அதிகமா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? போன முறை பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது சம்திங் மட்டும்தான் குரூப் டூ போஸ்டிங் இருந்தது. இந்த டைம் பாத்தீங்கன்னா ஐநூறு கொடுத்துருந்துருக்காங்க. ஓகேங்களா? ஐநூறுன்றது குரூப் டூ மட்டும். ஓகேங்களா? டூ டூ ஏ எவ்வளவு சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு சம்திங் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூறு சம்திங் வேகன்சி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரைட். இதுல வேற என்னென்ன சார் ஃபாலோ பண்ணணும், என்னென்னலாம் கொண்டு போயிருக்காங்க, என்னென்ன மெத்தட் எல்லாம் புதுசா பண்ணியிருக்காங்க, சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா, இல்ல வேற எதுனா எக்ஸாம் கண்டக்ட் பண்ற விதமே அதுல மாறி இருக்கா அப்படின்னா அப்கோர்ஸ் கண்டிப்பா ஒரு சில விஷயங்கள் டிஎன்பிஎஸ்சில மாத்திருக்காங்க. அதை நாம கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா சிலபஸ் வந்து குரூப் ஃபோருக்கு படிச்சிருப்போம். ஒரு சில பேர் வந்து பார்டர்ல இருப்பீங்க, நூத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில் இருப்பீங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமா வரக்கூடிய group two and two A exams இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? இதுல என்னென்ன பாருங்க, புதுசா என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன முதல்ல எக்ஸாம்ஸ் டேட்ஸ் நம்ம பாத்துருவோம். ஓகேங்களா? அங்க பாருங்க, இணையவழி விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் என்னைக்குன்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? என்னைக்கு? பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்குள்ள வந்து நீங்க எக்ஸாமுக்கு அப்ளையும் பண்ணியிருக்கணும், அதே சமயம் உங்களுடைய பேமெண்ட்டும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க இன்டைரக்டா. ரெண்டாவது பாருங்க, விண்ணப்ப திருத்த சாளர காலம். அதாவது நீங்க ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அதை வந்து கரெக்ஷன் பண்றதுக்கு ஒரு சில நாட்கள் கொடுப்பாங்க. அந்த கரெக்ஷன் பண்றதுக்கான டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டூ டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து நம்ம அப்ளை பண்ணல, வேற ஏதாவது ஒரு பிஎஸ்டிஎம் வந்து நம்ம அப்ளை பண்ணாம விட்டுருக்கோம், இல்ல வேற ஏதாவது ஒரு டேட்டா தப்பா கொடுத்துருக்கோம், பர்மனன்ட் அட்ரஸ் தப்பா கொடுத்துருக்கோம், இல்ல டெம்பரரி அட்ரஸ் தப்பா கொடுத்துருக்கோம், அது மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து திருத்திக்கலாம். அதற்கான டைமிங்கும் டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்கு. அடுத்து பாருங்க, பிரிலிமினரி எக்ஸாம்ஸ் எப்ப கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படின்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இத்தனை நாள் டிஎன்பிஎஸ்சி வந்து சண்டேவில தான் எக்ஸாம்ஸ் நடத்துவாங்க. ஓகேங்களா? சண்டேவில தான் நடத்துவாங்க. ஆனா இந்த எக்ஸாம் பாத்தீங்கன்னா பிரிலிமினரி எக்ஸாம் நம்மளுக்கு சாட்டர்டே வந்து கொண்டு வர போறாங்க.
சாட்டர்டே வந்து நம்மளுக்கு நடத்த போறாங்க. ஓகே ரைட், இதுல எந்த இதுவும் இல்லை. அடுத்து பாருங்க, முதன்மை தேர்வு நடைபெறும் நாள், அதாவது மெயின்ஸ் எக்ஸாம் எப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் டேட் அனௌன்ஸ் பண்ணல. ஒன்ஸ் வந்து பிரிலிமினரி எக்ஸாம்ஸ் முடிச்சுட்டு அதற்கான ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு மெயின்ஸ் எக்ஸாமுக்கான டேட்ஸ் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. ரைட், அடுத்து பாருங்க, என்னென்னலாம் கொண்டு போகணும் என்னென்னலாம் கொண்டு போக கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம் சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, குரூப் டூ பணிகள், அதாவது ரொம்ப ஹை கிரேட், அதாவது குரூப் டூ பணிகள்னா ஒண்ணும் கிடையாது, குரூப் ஒன்னுக்கு கீழே, குரூப் டூ ஏவுக்கு மேல. ஓகேங்களா, அவ்வளவுதான், சிம்பிளான விஷயம். இதுல பாருங்க, உதவி ஆய்வாளர், அதுக்கப்புறம் துணை வணிக வரி அலுவலர், இது மாதிரி நிறைய கொடுத்திருக்காங்க. இதுல என்ன சார் புதுசா பண்ணியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி? போன முறை இருந்ததை விட இந்த முறை என்ன சார் புதுசா பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த வனவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, அந்த குரூப் ஃபோர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் அந்த இதெல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க, அந்த ஃபாரஸ்ட் கார்டர், வாட்சர், இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணியிருந்தாங்க. இதுல வந்து டிகிரி லெவல்ல இருக்கிறதுனால ஃபாரஸ்டரை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ரைட். இதுல பாருங்க எத்தனை வேகன்சி சார் இருக்கு அப்படின்னா நூத்தி ஏழு வேகன்சி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா, அடுத்து பாருங்க, வனவர்ல தமிழ்நாடு வனத்தோட்ட கழகம், இதுல வந்து ஏழு வேகன்சி வந்து ஆட் பண்ணிருக்காங்க. மொத்தம் எத்தனை வேகன்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா குரூப் டூல மட்டும் ஐநூத்தி ஏழு வேகன்சி. அதாவது நான் முன்னையே சொன்னேன், போன முறை கொடுத்ததை விட ரெண்டு மடங்கு வந்து அதிகமாக கொடுத்திருக்காங்க. ஐநூத்தி ஏழு வேகன்சி வந்து இதுல கொடுத்திருக்காங்க குரூப் டூல. ரைட், அடுத்து பாருங்க, குரூப் டூ ஏ பணிகள். அது என்ன சார் குரூப் டூ ஏன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் வரும். என்னன்னா இந்த குரூப் டூல போவாங்க இல்லைங்களா, அந்த டூல போறவங்களுக்கு அசிஸ்டன்ட். ஓகேங்களா, அந்த ஏன்னா ஒண்ணும் கிடையாது, assistant. A is stand for assistant அப்படின்றத குரூப் டூ ஏ பணிகள். குரூப் டூல போறவங்களுக்கு அசிஸ்டன்ட் வேலை தான் குரூப் டூ ஏ பணிகள். அதுக்கு எத்தனை சார் வேகன்சி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் பாருங்க, உதவியாளர் நிறைய கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா, இதுல மொத்தமா எத்தனை வேகன்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது. அதுல ஒரு ஐநூறு, இதுல ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி இருபது, மொத்தமா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருநூறு வேகன்சி பக்கம் உங்களுக்கு பல்கா கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருநூறு வேகன்சி அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன். ஓகேங்களா, இதுல இருந்து ஒன் ஆர் டூ போஸ்டிங் வந்து குறையலாம் அல்லது கூடலாம். ரைட், அடுத்து பாருங்க, ஒரு அப்ளை பண்ணும்போது என்னென்னலாம் தேவை என்னென்னலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபாரஸ்ட்டுக்கு அப்ளை பண்றீங்கன்னா உங்களுக்கு ஹைட் இருக்கணும், வெயிட் இருக்கணும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செஸ்ட் இந்த அளவுக்கு இருக்கணும், அதே மாதிரி பார்வை அப்படின்றது இந்த அளவுக்கு இருக்கணும், அப்படி மெடிக்கல் ஃபிட்னஸை வந்து கொஞ்சம் டிஎன்பிஎஸ்சி எதிர்பார்க்கறாங்க. ஓகேங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அப்ளை பண்ணும்போது அதுக்கு தனியா அப்ளை பண்ணும்போது அதுக்கு ஒரு வீடியோ கொடுப்போம் நம்ம. ஓகேங்களா, அதே மாதிரி யாரும் இப்போதைக்கு அப்ளை பண்ண வேண்டாம், ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் போகட்டும். ஓகேங்களா, அதுக்கப்புறம் டீட்டெயிலா அதுக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்டு, ஏன்னா ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணா டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல ஒரு சில பக்ஸ் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம டீட்டெயிலா அதுக்கான ஒரு வீடியோ கொடுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு பதட்டமும் இல்லாம நீங்க அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா, ரைட்.
பாருங்க, இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்றவங்களுக்கு ஆண்களா இருந்தா அவங்களுக்கு எவ்வளவு ஹைட் இருக்கணும், பெண்களா இருந்தாங்கன்னா அல்லது திருநங்கைகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு ஹைட் இருக்கணும், அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இயல்பு நிலையில செஸ்ட் எவ்வளவு இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் நம்ம அப்ளை பண்ணும்போது தனி வீடியோவா கொடுப்போம், பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, குரூப் டூ டூ ஏ இதனுடைய இதனுடைய தேர்வு முறை திட்டம். ஓகேங்களா? அதாவது செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதுல பாருங்க, ஒரே ஒண்ணுதான், நம்ம குரூப் ஃபோர் எப்படி எழுதணும்லோ அதே இதுதான் பிரிலிமினரிக்கும் இதே தான். ஓகேங்களா? ஒரு சில சிலபஸ்ல ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும். பாருங்க, பொது அறிவு எழுபத்தஞ்சு, நம்ம குரூப் ஃபோருக்கு எழுபத்தஞ்சு கொஸ்டின் தான். அதே மாதிரி வந்து திறனறிவும் மனக்கணக்கு ஆப்டிடியூட் எத்தனை அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதே மாதிரி பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் குரூப் ஃபோருக்கு பாத்தீங்கன்னா பொது தமிழ் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஒரு சில ஹேண்டிகேப்ட் இவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க மட்டும் தமிழ் எலிஜிபிலிட்டி கிளைம் பண்ணி ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து எடுத்து எழுதலாம். ஓகேங்களா? அது வந்து குரூப் ஃபோருக்கு நடந்துச்சு. ஆனா ஒரு சில பேருக்கு இதெல்லாம் தெரியாது. ஓகேங்களா? இதுல பாருங்க, குரூப் டூ இந்த இதுல பொது தமிழும் இருக்கு, பொது ஆங்கிலமும் இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த சப்ஜெக்ட்ல நீங்க எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, குரூப் டூ பணிகளுக்கான முதன்மை தேர்வு. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு. தமிழ் மொழி தகுதி தேர்வுன்னா என்னன்னா சார் அப்படின்னா இது வந்து நம்ம எழுதணும். ஓகேங்களா? நம்ம காலேஜ் படிக்கும்போது செமஸ்டர் எக்ஸாம்ஸ் எப்படி எழுதுவோம்லோ அதே மாதிரி இது வரி வரியா வரி வரியா எழுதணும். மொத்தம் ஒரு நாற்பது பேஜஸ் வந்து இதுக்கு கொடுப்பாங்க. அந்த நாற்பது பேஜஸ்ல என்னென்ன சார் இருக்கு அப்படின்னா Tamil to English translation, English to Tamil translation, அதாவது ஏதாவது ஒரு தலைப்பை கொடுத்துட்டு அந்த தலைப்புக்கு வந்து விரிவா நம்ம எழுதுற மாதிரி இருக்கும். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, ப்ராவர்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த நூறு மார்க்குக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த நூறு மார்க்குக்கு வந்து நாற்பது எடுத்தா பாஸ். இதை பத்தி யாரும் பயந்துக்க வேண்டாம். ஏன்னா இது பேசிக்கான ஒரு கொஸ்டின். யாரெல்லாம் இதுல பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா தமிழ் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படின்றத மட்டும்தான் இதுல உங்களை சோதிப்பாங்க. வேற எதுவுமே உங்களுக்கு தேவை கிடையாது. ஓகேங்களா? புதுசா எதுவுமே நீங்க கத்துக்கணும் அப்படின்றது எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த ஃப்ளோ மட்டும் நீங்க கத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த புதுசா இந்த டாபிக்ல திருக்குறள் சம்பந்தமான கேள்விகள் அப்படின்னா அது எப்படி கேட்பாங்க, அந்த மாதிரி நீங்க ஒரு நாலஞ்சு டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணா தமிழ் எலிஜிபிலிட்டியில நம்மளால ஈஸியா பாஸ் பண்ணிட முடியும். அடுத்து பாருங்க, பொது அறிவு. ஓகேங்களா? தாள் இரண்டு. இது எப்படி சார் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா முந்நூறு மார்க்குக்கு இருக்கும். அதற்கான சிலபஸும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த சிலபஸ் படி நம்மளுக்கு டெஸ்ட் பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட் பேட்சஸ்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா உங்களால ஈஸியா என்ன பண்ணிடலாம், குரூப் டூல ஈஸியா கிளியர் பண்ண முடியும். அடுத்து பாருங்க, குரூப் டூ ஏ பணிகள். மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து எதிர்பார்க்கறது இதுதான். இதுல ஒரு பெரிய மாற்றம் வந்து டிஎன்பிஎஸ்சி இப்ப சமீபத்துல பண்ணியிருக்கு. இதுல என்ன சார் மாற்றம் அப்படின்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு, இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? குரூப் டூக்கும் டூ ஏவுக்கும் ஒரே எக்ஸாம்ஸ் தான். அடுத்து பாருங்க, இந்த தாள் டூன்னு இருக்கு இல்லையா, பேப்பர் டூ. இந்த பேப்பர் டூல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குரூப் டூ ஏவுக்கு சிபிடி எக்ஸாம், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படின்றது ஒன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் போஸ்டிங்கா, இந்த ரெண்டாயிரம் போஸ்டிங்ல ஆயிரத்தி எட்நூறு போஸ்டிங் வந்து டூ ஏ பணிகள். ஓகேங்களா? அந்த டூ ஏ பணிகளுக்கு ஆயிரத்தி எட்நூறு பேர் அப்படின்னா ஒன் is to ten ரேஷியோல வந்து எடுப்பாங்க. ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு பத்து பேர் அப்படின்ற ரேஷியோல எடுத்தாங்கன்னா மொத்தம் வந்து பதினெட்டாயிரம் பேர் எடுத்துப்பாங்க. பதினெட்டாயிரம் பேருக்கு மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் எப்படி கண்டக்ட் பண்ண போறாங்க? சிபிடி முறை, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். இந்த இதை பத்தி குழப்பிக்க வேண்டாம். இது என்ன அப்படின்னா இப்ப எஸ்எஸ்எல்சி இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் இருக்கு இல்லைங்களா, அதே ஸ்டாண்டர்ட்ல தான் இதுவும் நடக்கும். ஓகேங்களா? பத்தாம் வகுப்பு தரத்தெல்லாம் நடக்கும். ஆனா வந்து எப்படி படிப்பாங்க? சிபிடி எக்ஸாம். ஓகேங்களா? இந்த பேங்கிங் எல்லாம் படிப்பாங்க இல்லைங்களா, அந்த பேங்கிங் படிக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? சிபிடி எக்ஸாம்ஸ்ல தான் போய் எழுதுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சிபிடி எக்ஸாம்ஸ் தான் தால் டூவும் கம்ப்ளீட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சிக்கு இது வந்து புதுசு தான். ஓகேங்களா? புதுசுன்னா ஆல்ரெடி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் கம்மியா இருக்கும் இல்லையா, ஒரு நூறு போஸ்டிங், இரநூறு போஸ்டிங், முந்நூறு போஸ்டிங் இருக்கிறவங்களுக்கு C B T exam already T N P S C conduct பண்ணியிருக்காங்க. ஆனா குரூப் டூ ஏ பணிகளுக்கு வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? அதனால இது கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இது மட்டும் தான் இது சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? வேற எதுவுமே சேஞ்ச் பண்ணது கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் எப்படி அப்ளை பண்ணணும், இந்த போட்டோ காப்பி சைஸ் எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா இன்னொரு வீடியோல சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த சென்டர் எல்லாம் எந்தெந்த ஊர்ல என்னென்ன சென்டர் இருக்கும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ்க்கு மட்டும்தான். ஓகேங்களா? சிபிடி எக்ஸாம்ஸ் எல்லாம் ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கும், எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லயும் அவைலபிள் கிடையாது. எங்கெங்கெல்லாம் சிஸ்டம்ஸ் அதிகமாக இருக்கோ அங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் சிபிடி எக்ஸாம் வந்து டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? அதை வந்து நம்ம பார்த்துப்போம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இந்த இதெல்லாம் நீங்க வாங்கி வச்சிருக்கணும். ஓகேங்களா? பணியாற்றும் நபருக்கான சான்றிதழ் இதெல்லாம் வந்து ஒரு சில எக்ஸாம்ஸுக்கு ஒரு சில போஸ்டிங்ஸ் மட்டும் கேட்பாங்க. அது எது எதுன்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி உங்களுக்கான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி பாருங்க, இந்த பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ். நிறைய பேர் வந்து பிஎஸ்டிஎம் வச்சிருப்பாங்க, டிகிரி வரைக்கும் தமிழ்ல படிச்சிருப்பாங்க. ஆனா தமிழ் மீடியம் படிச்சதற்கான பிஎஸ்டிஎம் ஃபார்ம் வந்து வாங்கி ஃபில் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால கம்பல்சரி இது வாங்கி வச்சுக்கோங்க. பிஎஸ்டிஎம் அப்படின்றது குரூப் ஃபோர்ல மிகப்பெரிய ரோல் ஆகாது. ஆனா வந்து குரூப் டூ ஏ பணிகளுக்கு பிஎஸ்டிஎம்ன்றது மிகப்பெரிய ஒரு ரோல் ஆகும். ஓகேங்களா? அதனால கம்பல்சரி பிஎஸ்டிஎம் யாராவது வாங்கல அப்படின்னா கம்பல்சரி போய் வாங்கிருங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி. அதே மாதிரி எக்ஸாமுக்கு ஒன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கடைசி டைம்ல கவுன்சிலிங் போகும்போது அந்த ஒரு சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். ஓகேங்களா? அதெல்லாம் வரக்கூடாதுன்றதுனாலதான் முன்னாடியே சொல்றோம். பிஎஸ்டிஎம்ன்றது கம்பல்சரி குரூப் டூ ஏக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரோல் இம்பாக்டை ஏற்படுத்தும். கம்பல்சரி வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நான் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன் சார், நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன், இப்ப போய் மறுபடியும் வாங்கணுமான்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி வாங்கணும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்க, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கியிருக்கீங்க, இருபத்தி ரெண்டுல வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பிஎஸ்டிஎம் தான் இருக்கு அப்படின்னா அது தேவைப்படாது. ஓகேங்களா? அது வந்து இங்க யூஸ் ஆகாது. ஏன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வந்து புதுசா ஒரு பிஎஸ்டிஎம் ஃபார்ம் வந்து விட்டுருக்காங்க, அந்த பிஎஸ்டிஎம் ஃபார்ம் தான் வாங்கியிருக்கணும். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் வச்சிருக்கிறதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னு நான் இன்னொன்னு சொல்லிடுறேன். நீங்க ஒன்னாவதுல இருந்து டிகிரி படிக்கிற வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கணும் அப்படின்னா மட்டும்தான். இல்ல சார் நான் அஞ்சாவது மட்டும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கேன், மத்த எல்லாமே டிகிரி வரைக்கும் தமிழ் தான் படிச்சிருக்கேன்னா you are not eligible for the P S T M. ஓகேங்களா? அதை தெளிவு படிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு நீங்க ஏதாவது ஒரு கிளாஸ் மட்டும் நீங்க இங்கிலீஷ்ல படிச்சிருக்கீங்கன்னா கூட நீங்க வந்து எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? ஒன்னாவதுல இருந்து காலேஜ் முடியிற வரைக்கும் பிஎஸ்டிஎம் வச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? குரூப் டூ டூ ஏ பணிகளுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? தமிழ் பாத்தீங்கன்னா அதே இதுதான். ஓகேங்களா? பெருசாலாம் ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை, அதே இதுதான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து நம்ம இப்ப எழுதுன குரூப் ஃபோர்ல இருந்து ஒரு சில விஷயம் வந்து நம்ம கத்திருப்போம். என்ன அப்படின்னா அவங்க மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா தமிழ்ல லெவன்த் டுவெல்த் ஓல்டு புக்லையும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சிறப்பு தமிழ்னு ஒரு புத்தகம் இருக்கும். ஓகேங்களா? தமிழுக்கு பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் தமிழ்னு ஒரு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்துல இருந்தும் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதனால சார் இல்ல சார் நான் குரூப் டூல தான் போகணும், எனக்கு டூ எல்லாம் தேவையில்லை அப்படின்றவங்க தயவு செய்து சொல்றேன், லெவன்த் டுவெல்த் ஓல்டு புக்கையும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த்ல இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு தமிழ் அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்கும். ஓகேங்களா? அதையும் படிச்சு வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களால தமிழ்ல நூத்துக்கு நூறு போட முடியும். ஓகேங்களா? நூத்துக்கு நூறு போட்டா போதும். இல்ல சார் எனக்கு குரூப் டூ ஏ போதும், என்னால தமிழ்ல ஒரு தொண்ணூறு போட்டா போதும் அப்படின்னா நீங்க வந்து நார்மலா இது வரைக்கும் குரூப் ஃபோருக்கு என்ன படிச்சீங்களோ அதை மட்டுமே ரிவைஸ் பண்ணிக்கிட்டு இருங்க. ஓகேங்களா? இல்ல சார் எனக்கு நூத்துக்கு நூறு கம்பல்சரி போட்டே ஆகணும் சார் அப்படின்னா நீங்க லெவன்த் டுவெல்த் ஓல்டு புக்கையும் படிச்சாகணும் தமிழ், அதுக்கப்புறம் அட்வான்ஸ் தமிழ் அப்படின்ற ரெண்டு புக்கையும் லெவன்த் டுவெல்த்ல நீங்க படிச்சாகணும். அப்படின்னா கம்பல்சரி உங்களால நூத்துக்கு நூறு போட முடியும். அதுல one or two questions miss ஆனா கூட தொண்ணூத்தி எட்டு கொஸ்டின்ஸ் உங்களால ஈஸியா போட்டுற முடியும். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி புக்கை ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறம் சிலபஸை வச்சு படிங்க. ஓகேங்களா? இப்ப உவே சாமிநாதர் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உவே சாமிநாதர் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பழைய சிக்ஸ்த் புக்ல இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா எயித்து புக்ல இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நியூ புக்குக்கு வந்தீங்கன்னா அதுல நைன்த் புக்ல இருக்கு. அதே மாதிரி லெவன்த் டுவெல்த்ல நியூ புக்ல இருக்கு. அட்வான்ஸ் தமிழ்ல லெவன்த் டுவெல்த்ல இருக்கு. அப்ப இதெல்லாம் தேடி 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 தொகுத்து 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 படிச்சு வச்சுக்கணும். அப்படின்னாதான் மட்டும்தான் நம்மளால தமிழ்ல நூத்துக்கு நூறு மதிப்பெண் அப்படின்றது சாத்தியம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஜெனரல் இங்கிலீஷ்க்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். அடுத்து பொது அறிவு பட்டப்படிப்பு தரம். ஓகேங்களா? இதை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும்? ஓகேங்களா? சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பொது அறிவை கரைச்சி குடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அப்படின்னா மட்டும்தான் நம்மளால குரூப் டூ ஏவுல கேட்கக்கூடிய நூறு எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு ஒரு ஐம்பத்தைந்தாவது போட முடியும். ஓகேங்களா? சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் சிலபஸ் வைஸ் எல்லாமே படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஒரு சில விஷயங்கள் இந்த பாலிட்டி எடுத்தீங்கன்னா ஆர்டிகல் வந்து ஒரு சில விஷயங்கள் ஒண்ணுல இருந்து ஐம்பத்தோரு ஆர்டிகல் வரைக்கும் கம்பல்சரி படிச்சிருக்கணும். அது புத்தகம் ஃபுல்லா எங்கேயுமே கவர் ஆக போறதில்லை. அது மாதிரி விஷயங்கள் வந்து வெளியில படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன சார் வெளியில படிக்கணும் அப்படின்னா சிஏ, அதாவது current affair, current affair questions கண்டிப்பா நீங்க டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க அப்படின்னா ஒண்ணு தி இந்து இங்கிலீஷ், இல்லைன்னா தி இந்து தமிழ், அல்லது தினமணி தமிழ், அல்லது டெக்கான் குரானிக்கல், இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஏதாவது ஒரு பேப்பரை டெய்லியும் வாசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுல இருக்கக்கூடிய டேட்டாஸை நீங்க ஒரு நோட் போட்டு தனியா எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஒரு மந்த்துக்குன்னு எடுத்தீங்கன்னா வரி வரியா எல்லாத்தையும் எல்லாம் எடுக்க தேவையில்ல. உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு தோணும் இல்லையா, சரி இதை கண்டிப்பா கேட்கலாம்டா, இந்த வாரம் ஜி செவன் மாநாடு நடந்துச்சா கண்டிப்பா கேட்கலாம், ஜி டுவெண்ட்டி மாநாடு நடந்துச்சா இதை வந்து இந்த வருஷம் கேட்கலாம், குரூப் டூ எவ்வளவு கேட்கலாம். அதே மாதிரி சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்காங்களா கேட்கலாம், அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்புறம் புக்கர் பரிசு கொடுத்திருக்காங்களா கேட்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தான் கரண்ட் அஃபேர்ல கேட்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் ஒலிம்பிக்ல ஏதாவது ஒரு மெடல் கொடுத்திருக்காங்களா, எந்த நாடு விளையாடுச்சு, அதுக்கு ஆப்போனன்ட் யாரு, யாரு வின் பண்ணா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் நாங்க டிஎன்பிஎஸ்சி எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி நடப்பு நிகழ்வுகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். ரைட், இதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் யூனிட் எயிட்டுக்கும் யூனிட் நைனுக்கும் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? அதுல இருந்து தான் அதிகமான கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்கு. ஓகேங்களா? ரைட், அடுத்து பாருங்க, ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு முதன்மை தேர்வு, அதாவது மெயின்ஸுக்கு என்ன சிலபஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒண்ணுமே இல்லைங்க, மெயின்ஸ் சிலபஸை பார்த்து பயப்பட வேணாம். போன முறை என்ன சிலபஸ் கொடுத்திருந்தாங்களோ மெயின்ஸுக்கு அதே சிலபஸ் தான் இந்த டைமும். ஓகேங்களா? போன முறை திருக்குறள்னு ஒரு வார்த்தையை கொடுத்து விட்டுட்டாங்க. இந்த இந்த டைம் என்ன பண்றாங்க, திருக்குறள்னு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு பக்கத்துல பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், அரசியல், அங்கவியல், ஒளிவியல், களவியல், கற்பியல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அது ரெண்டும் ஒண்ணுதான், திருக்குறளும் கொடுத்தாலும் ஒண்ணுதான், அது அது அப்படியே பால் பாலா பிரிச்சு கொடுத்தாலும் ஒண்ணுதான், இயல் இயலா பிரிச்சு கொடுத்தாலும் ஒண்ணுதான். நம்ம திருக்குறள் கொடுத்தாலும் அது ஃபுல்லா தான் படிக்க போறோம், இல்ல மொத்தமா இயல் இயல் இயலா கொடுத்தாலும் அது நம்ம எல்லாத்தையும் தான் படிக்க போறோம். அதை நினைச்சு பயந்துக்க வேண்டாம். ஓகேங்களா? ரைட், இந்த இதெல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. இதுல இருந்து தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்பான். ஓகேங்களா? ரைட், இம்பல்ஸ்ல வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம், அந்த தம்ப்நெயில் இருக்கு இல்லைங்களா, அந்த தம்ப்நெயில்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய உங்களுடைய சீட்டை வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது டவுட் இருக்கு, இல்ல வேற ஏதாவது டவுட் இருக்கு, படிக்கிறதுல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய டவுட்ஸை வந்து நீங்க கேட்கலாம். அதற்கான அதற்கான இது என்ன பண்ணுவோம், எக்ஸ்பிளனேஷன் நாங்க இன்னொரு வீடியோவிலையோ இல்ல அந்த கமெண்ட்டுக்கு கீழே நாங்க கொடுக்குறோம். ஓகேங்களா? சரி, ஓகே, அனைவருக்கும் நன்றி. வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்சும் நம்ம கிட்ட போய்கிட்டு இருக்கு. டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய இதை வந்து நீங்க டவுட்ஸை கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் புக் பண்ண நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அனைவருக்கும் நன்றி.